நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F two home decor கலைகளின் உலகம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு வீட்டை கட்டணும் அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய பல்வேறு விஷயங்களை நம்ம யோசனை பண்ணி அதை வடிவமைச்சு கட்டுவோம். அதில் முக்கியமான பங்கு என்ன அப்படின்னா டெக்ஸ்சர் டிசைன். எவ்வளோ வீட்டுக்கு நம்ம பேனலிங் பண்ணுவோம், அலுமினியம் ஒர்க் பண்ணுவோம், கண்ணாடி ஒர்க் பண்ணுவோம், எத்தனையோ பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இதில் இந்த டெக்ஸ்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு என்றைக்குமே மதிப்பு குறையிறது இல்லைங்க. அது ஒரு தனி ட்ராக்கில் போயிட்டு தான் இருக்குங்க. டெக்ஸ்சரில் வந்து பல்வேறு டிசைன்ஸ் இருக்குங்க. ரெடிமேட் டெக்ஸ்சர்ஸ் வருதுங்க. ரெடிமேட் டெக்ஸ்சர்ஸ்னால் அதில் பேட்டர்னில் என்ன இருக்கோ அது அதுதான் அந்த மாடல் வந்து ரிப்பீட்டபிளாக எல்லா பக்கமும் வரும். அது மட்டும் இல்லாமல் கிரியேட்டிவ் டெக்ஷன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒர்க்கர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா க்ரியேட்டிவாக இப்போ ஒரு சிலர் இப்போ இந்த பெயிண்ட் டப்பா மூடியில் வச்சு பண்ணுறது, வெறும் விரல்களால் பண்ணுறது, இந்த மாதிரியான பல்வேறு விதமாக நம்ம என்னென்னலாம் தோணுதோ அந்த ஐடியா பண்ணி ஒவ்வொரு சில டெக்ஸ்சரை அமைக்கிறாங்க. இப்போ இந்த டெக்ஸ்சர்ஸ்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு ஃபைன் பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கோலப்பொடி மாதிரி இருக்கும். அந்த டெக்ஸ்சர் அந்த மெட்டீரியலில் இந்த டெக்ஸ்சர் பண்ணுவாங்க. இது இது வந்து ஒரு கிரே அல்லது கிரே ஒயிட் இந்த மாதிரி மிக்சிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு மொசைக் போட்ட மாதிரி வர ஒரு டிசைனு. இந்த இதை பாருங்கள். இது வந்து முழுக்க முழுக்க கடல் மண் ரிவர்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதில் வந்து நம்ம கெமிக்கல் மிக்ஸ் பண்ணி வரக்கூடிய இது ஒரு டெக்ஸ்சர். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி பேட்டர்ன்கள் மூலமாக நம்ம டெக்ஸ்சர் வடிவமைக்கிறது. இந்த மாதிரி பல்வேறு விதமாக நம்ம என்னெல்லாம் கொண்டு வந்து பண்ண முடியுமோ அது மாதிரியான இதுக்கு வந்து மெயினாக வந்து நம்முடைய திங்கிங் தான். இந்த மாதிரி எண்ணங்களுக்கு நம்ம வடிவமைக்கக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம் தான் இந்த டெக்ஸ்சர். அது மட்டும் இல்லாமல் எலிவேஷன்களில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யாருமே இப்போ பிளாங்காக விடுறதில்ல. முதல்ல யோசிக்கிறாங்க. அதில் ஒரு கலர் தனி கலர் கொடுக்கறது வந்து ஒரு விதம் தான். ஆனாலும் அது ஒரு ப்ரொஜெக்ஷன் ஆன மாதிரி ஒரு டிசைன் வந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான ஒரு வேலைகளை நம்ம கொடுக்குறோம். எவ்வளோ தான் நம்ம வீடு அழகுபடுத்தினாலும் இந்த டெக்ஸ்சர் அப்படிங்கிறது இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, என்றைக்கும் காலத்தோடுக்கு நம்மளோட பயணிக்கும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் சில விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.